ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு முக்கியமான ஒரு செய்தி பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சட்ட கல்லூரிகள் இந்த வருஷம் 2024-25 அகாடமி இயர், இப்போ கரண்ட் அகாடமி இயர் அட்மிஷன் நடக்குது இல்லையா? ஸோ இந்த அகாடமி இயருக்கு வந்து சில காலேஜஸ், சட்டக்கல்லூரிகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த கல்லூரியில் அட்மிஷன் போட்டிருக்கீங்க, இல்லை அட்மிஷன் போட போகிறீங்க, அதாவது 2024-25 அகாடமி இயருக்கு அட்மிஷன் போட போகிறீங்களோனாலோ நீங்கள் இமிடியட்டாக துரிதமாக உஷாராக சில விஷயங்களை வந்து சாதுரியமாக தவிர்த்துருங்க. அல்லது அட்மிஷன் போட்டிருந்தாக்கா நீங்கள் போயிட்டு காலேஜில் ஃபர்தராக என்கொயரி பண்ணி வேறு எதனா காலேஜில் சேர்ந்துக்கிறதோ என்னன்னு லீகலாக அதை பார்த்துக்குங்க. So bar council of India இந்த அறிவிப்பை அறிவிச்சு இதில் வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய கல்லூரியும் இன்னும் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய கல்லூரியும் இதில் இடம்பெற்றிருக்கு. அதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் காலேஜ் இது வந்து உத்தரப்பிரதேசம், அதாவது ஆக்ரா வந்து உத்தரப்பிரதேசம் தான் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் சோம்நாத் காலேஜ். ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஜெய்ப்பூர், அதாவது ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ், கிருஷ்ணா காலேஜும் உத்தரப்பிரதேஷ். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸ்ரீ ஈஸ்வர ரெட்டி லா காலேஜு, இது வந்து திருப்பதியில் இருக்குது. அதாவது திருப்பதினா குண்டூர் டு அது சாரி அந்த ரேணிகுண்டா டு திருப்பதி அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். ஸோ இந்த காலேஜ் வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்க நடுவில் இருக்கக்கூடிய இந்த டிஸ்ட்ரிக்ஸ், எல்லையோரம் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த காலேஜஸ்ஸு இன்னும் திருப்பதி சைடில் இன்னும் 2-3 காலேஜஸ்லாம் போய் சேருவாங்க. அது என்ன விளக்கம் என்னெல்லாம் ஃபுல்லாக சொல்லலை பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில். பட் இந்த வருஷம் வந்து ப்ராஹிபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஹெட்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த விஷயம் வந்து வெப்சைட்டில் அவங்களுடைய வெப்சைட், அதாவது பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ஓப்பனாகவே வெளியிட்டிருக்கிறாங்க, பிடிஎஃபாகவும் வெளியிட்டிருக்கிறாங்க, அதனுடைய வெப்சைட்லையும் டைப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ எப்பவுமே சரி, நீங்கள் அட்மிஷன் போட போகிறீங்கன்னா நீங்கள் எந்த வருஷம் படிக்க போகிறீங்களோ அந்த வருஷத்துக்கு அந்த கல்லூரி பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் அப்ரூவல் வாங்கியிருக்கிறாங்களா, அந்த அகாடமி இயருக்கு நீங்கள் படிக்கிற கோர்ஸுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம எதுக்கு முக்கியமாக செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எந்த கல்லூரிக்கு செக் பண்ணணும்னா ப்ரைவேட் காலேஜஸ், ப்ரைவேட் லா காலேஜஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ கவர்மெண்ட் காலேஜ் வந்து சிலது பெண்டிங் இருக்குது, இந்த வருஷம் அப்ரூவல் இல்லை, அந்த வருஷம் அப்ரூவல் இருக்காமல் தெரில, அதாவது அந்த பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா லிஸ்ட்டில் இல்லை, அதாவது அந்த இயர் இல்லை, அந்த பேர் இருக்கும், காலேஜ் பேர் இருக்கும், அந்த பர்டிகுலர் அகாடமி இருக்குன்னா அப்ரூவல் லிஸ்ட்டில் அந்த இயர் மென்ஷன் ஆகலை அப்படின்னு சொன்னால் அது பெருசாக வொரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா கவர்மெண்ட்டுன்றது எப்பயுமே மாற போகிறதில்ல. ஆட்கள் மாறினாலும் அலுவலகம் இருக்கும், அது செயல்படும், நம்மளுக்கு உத்தரவாதம் இருக்குது. ஆனால் ப்ரைவேட் காலேஜுன்றது ஏதோ ஒரு காலத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு சிக்கல் வந்தாலும் நாம் தனியாக போயிட்டு அந்த அப்ரூவல் நம்ம வாங்க முடியாது. அந்த கல்லூரி வாங்கியிருந்தால் தான் நம்மளுக்கு அது சேஃப் சோன். ஆனால் கவர்மெண்ட் அப்படி இல்லை. கவர்மெண்ட்டுன்றதை நம்ம சேலஞ்சிங் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எப்போவுமே வந்து உஷாராக இருங்க. இப்போது பார்த்தோம்னு சொன்னால் இந்த பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா இந்த லிஸ்ட்டு இந்த வருஷம் விட்டுருக்குறாங்க. ஆனால் போன வருஷத்துலேருந்தே அட்மிஷன் அட்வான்ஸ்டாக போடுறாங்க. அதுதான் நான் சொன்னேன், எப்போவுமே வந்து முன்கூட்டியே போயிட்டு அட்மிஷன்லாம் போடாதீங்க. அந்த அகாடமி இயர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபர்தராக கவர்மெண்ட்டில் இன்டிமேஷன் வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் போடுங்க. முக்கியமாக அது வந்து அப்ரூவலான காலேஜஸை பாருங்கள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுங்கன்றதை நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். சரி, ஓகே. இப்போது இது வந்து முக்கியமான ஒரு செய்தின்றதால இந்த வீடியோ நம்ம போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முக்கியமாக லைக் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you very much.